சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு நாசை என்றும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றா வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினோங்கு ஆக்கமும் இல்லை அதனை மரத்தில் நோங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஒவ்வாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்துறன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கு மிழுக்கா ஈந்தது அரண். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதவர்க்கு வாழ்நாள் வெளியடிக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பலதோறும் அரணே ஒருவர்க்கு வேற்பலதோறும் பழி. அஞ்சாவது அதிகாரம் இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஓக்கல் தானின்றாங்கு ஐம்பலத்தாறு ஓம்பல் தலை. பழியஞ்சி பார்த்து நடைத்து ஆயின் வாழ்க்கை வலியஞ்சல் என்றானுமில். அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்காற்றின் புறத்தாற்றின் போவை பெறுவது இவன். எழுதினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்றான் முயற்வாரில் எல்லாம் தலை. ஆற்றின் நுணுக்கி அறநில்கா இல்வாழ்க்கை நோப்பாறு நோமை உடைத்து அறனெனப்பட்டது இல்வாழ்க்கை. அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண்புடையல் ஆகி தற்கொண்டான் வளர்த்த கால் வாழ்க்கை துணை. மனைமாட்சில்லால் கண்ணிலாயின் வாழ்க்கை இணை மாட்சித்து ஆயினுமில். இல்லதன் இல்லவள் பான்மானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பீண்டும் திண்மை உண்டாக பெறின். தெய்வம் தொழார் குலுநன் துழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தற்காக்க தற்கொண்டான் பேணி தகை சந்த சொற்காத்து சேர்விழா பெண். சிறைகாக்கும் காப்பே எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளி வாழும் உலகு. புகழ் புரிந்த இல் இல்வோர்க்கு இல்லை கல்வான் முன் ஏறுபோல் பீடுநரை. மங்களம் என்ப முனைமாட்சி மற்றதன் நங்களம் நம் மக்கள் பேறு. ஏழாவது அதிகாரம் மக்கள் பேறு. பெருமாற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கள் பெறின். தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அமிழ்தினும் மாற்ற இனிது தம் மக்கள் சிறிகை அளவிய கூழ். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றதன் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகக்காற்றும் நன்றி அவையத்து முந்தியற்ப செயல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோட்டம் கொல்லெனும் சொல். எட்டாவது அதிகாரம் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணை பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு இந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இந்த தொடர்பு. அன்பீனும் ஆறு உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வைகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்பறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வேல் போல காய்மை.